அனைவருக்கும் Kavin's Kavin's Dairy Tamil channel சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் எந்த பதிவை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னீங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள் தாங்க. ஆகஸ்ட் மாதத்தில் எந்தெந்த ராசிகளுக்கு எப்படிப்பட்ட நற்பலன்கள்லாம் கிடைக்க இருக்குது அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுலேயும் குறிப்பாக இன்றைக்கி துலாம் ராசி என்பர்களுக்கு எப்படியெல்லாம் வாழ்க்கை அமைய போகுது, எந்தெந்த கஷ்டங்கள்லாம் வரப்போகுது, அந்த கஷ்டத்துலேருந்து எப்படி விடுபடுறது, அதற்குண்டான பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறத குறித்து நான் போஸ்ட் பண்ண போகிறேன். எல்லாருமே வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சரிங்களா? அப்போ தான் உங்களுக்கு முழு தெளிவு பிறக்கும், சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஆகஸ்ட் மாத பொறுத்தால் பொறுத்தளவில் துலாம் ராசி அன்பர்களுக்கு ஒரு சிறப்பான மாதம் அப்படின்னே சொல்லலாம். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் துலாம் ராசிக்காரங்களுக்கு பணவரவு அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பாக இருக்கும் சிறப்பாக இருக்குங்க. எதுலேயுமே வெற்றி அடைய வெற்றி அடையக்கூடிய ஒரு சிறப்பு அம்சம்தான் வந்து உங்களுக்கு இருக்குது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஜூலை மாதம் முடிவடைந்து ஆகஸ்ட் மாதம் பிறந்துருச்சு. இந்த மாதம் வந்து மிதுன ராசியில் குரு பகவானும் சுக்கிர பகவானும் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி வரைக்கும் இணைந்திருக்கிறாங்க. இந்த காலகட்டத்தில் மகாலட்சுமி வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு அற்புதமான மாற்றங்களெல்லாம் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நாச்சியார் திருமொழி அப்படிங்கிறது ஒரு சிறந்த தெய்வீக நூல் அப்படின்னே சொல்லலாம். அப்படிப்பட்ட நாச்சியார் திருமொழியை வந்து நம்ம கேட்குறது மூலயமா இல்லை படிக்கிறது மூலயமா வந்து உங்களுக்கு பல வகையான விஷயத்தில் வெற்றியை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் கடகராசியில் இப்போ வந்து இருக்கக்கூடிய புதன் பகவான் சிம்ம ராசிக்குள்ளே பிரவேசமாகி இருக்கிறாரு. சுக்கிர பகவான் வந்து ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி வரைக்கும் மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு வருகிறாரு. கன்னியில் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி பகவான் வக்ர நிலையிலையும் இருக்கிறாரு. அந்த வகையில் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் துலாம் ராசிக்கு அற்புதமான பலன்கள் கிடைச்சிருக்கு. துலாம் ராசிக்காரங்களை பொறுத்தளவில் நீதி, நேர்மை அப்படின்னு இருக்கக்கூடியவங்க நிறைய சோதனைகளை சந்திச்சிருப்பீங்க. அலுவலகத்தில் அதிக வேலை, பணி சுமைக்கு ஆளாகி இருப்பீங்க. சிலருக்கு வேலையே பிரச்சனையாக இருக்குங்க. ஆனால் இந்த மாதத்தை பொறுத்தளவில் உங்கள் ராசி அதிபதி சுக்கிரன் வந்து பல நன்மைகளை கொடுக்க போகிறாரு. சுக்கிரன் ஒன்பதாம் இடத்துல அமர்கிறாரு. அங்கே வந்து குரு பகவானும் இருக்கிறாருங்க. சுக்கிரன் வந்து குரு இணைவால் திருமணத்தில் இருந்து வந்த தடைகள் வந்து உங்களுக்கு நீங்கள் போகுது. குருவும் சுக்கிரனும் இணைஞ்சாவே ரொம்ப சிறப்பான பலன்கள்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட இரண்டு சேர்க்கையும் வந்து உங்களுக்கு அமையிறதுனால திருமணத்திலிருந்து வந்த தடைகள்லாம் நீங்கி திருமணம் தொடர்பான நல்ல செய்திகள்லாம் வந்து உங்களை தேடி வரப்போகுதுங்க. இனிமையான பயணம், மகிழ்ச்சியான பயணங்கள் இதெல்லாம் வந்து அமையிருக்கு. பெயர், புகழ், அங்கீகாரம் இதெல்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்களில் வந்து கையெழுத்திடுவீங்க. வேலை ஒப்பந்தம், வியாபார ஒப்பந்தம், வெளிநாடு யோகம், மல்டிநேஷ்னல் நிறுவனத்தில் வேலை அப்படின்னு வந்து ரொம்ப சிறப்பான பலன்கள்லாம் உங்களுக்கு காத்திருக்குது. செவ்வாய் பகவான் வந்து பனிரெண்டில் மறையிறதுனால குடும்ப வாழ்க்கையில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. கணவர் வெளிநாடு செல்வார், இல்லை அப்படின்னா குடும்பத்தில் ஏதாவது ஒரு பிரிவை சந்திப்பீங்க. பணவரவு வந்து அபரிமிதமாக இருந்தாலும் ஏதாவது ஒரு பற்றாக்குறை இருந்து கொண்டே இருக்குங்க. குரு பகவான் வந்து பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறதுனால பெரிய யோகத்தை வந்து அது கொடுக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் வீடு வாங்குறது, வீடு கட்டுறது இந்த மாதிரி சிறப்பான அம்சங்கள்லாம் வந்து உங்களுக்கு நடந்தேறும். சுக்கிரனுடன் வந்து குரு இணைந்து மூன்றாம் இடத்தை பார்க்கறதுனால சந்தோஷமான செய்திகள் வந்து குடும்பத்தில் நடக்குங்க. சனி வந்து ஆறாம் இடத்துல வக்ரத்தில் அமர்ந்திருக்கிறதுனால புதிய கார், நான் சொன்னேன் இல்லைங்களா, புதிய காரு, புதிய வீடு, புதிய வீடு வாங்குறது இல்லை கட்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து உங்களுக்கு நடக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தீங்க அப்படின்னா படிப்பில் இருந்து வந்த தடைகள் வந்து பரிமூர பரிபூர்ணமாக வந்து நீங்கி ரொம்பவே சிறப்பாக இருப்பீங்க. ஐந்துக்குரிய கிரகம் வந்து ஆறாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறதுனால பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் வந்து ஏற்படும். வேலை வாய்ப்பு வந்து கிடைக்குங்க. தீய நண்பர்களினுடைய பழக்க வழக்கங்கள் வந்து தீய நண்பர்களினுடைய பழக்க வழக்கங்கள் வந்து ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் காதலில் ஏமாறுவதற்கான வாய்ப்பும் இருக்குதுங்க. மருத்துவர்களை பொறுத்தளவில் யோகம் தரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுக்கு வந்து பெயர், புகழ் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீண்ட நாட்களாக வந்து ஆரோக்கியத்தில் குறைபாடு இருந்தவங்களுக்கு நல்ல மருத்துவம் கிடைக்கும். மருத்துவத்தில் உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வந்து ஒரு நல்ல யோகம் கிடைக்குங்க. கணினி துறையில் இருக்கவங்களை பொறுத்த அளவில் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு கூட இருக்குது. வணிகம் படித்தவங்களுக்கு வந்து வேலை கிடைக்கும். பட் பிபிஓ இந்த மாதிரியான வேலைகள் தான் வந்து கிடைக்கும். அதனால் வந்து அனுசரித்து வந்து போனீங்க அப்படின்னா மேலே மேலே வந்து கூடுதலான பதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தர்மாதிபதி புதன் பகவான் கர்மஸ்தானத்தில் அமர்றதுனால தர்ம சிந்தனை வந்து உங்களுக்கு மேலோங்கும். நல்ல வியாபாரம், தொழில் யோகம் இதெல்லாம் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. தொழிலில் இருந்து வந்த தடைகள் எல்லாமே நீங்கும். எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு அனுகூலமாக நடந்து முடியும். பெண்களை பொறுத்தளவில் பெயர், புகழ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து சிறப்பாக இருக்கக்கூடிய மாதமாக தான் இருக்குது. அதனால் கவலைப்படாதீங்க. ஆனால் குழந்தை பாக்கியம் இல்லாமல் சில பேர் இருப்பீங்க. அவங்க மட்டும் பொறுமை காத்தீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பான பலன்கள் வந்து உங்களுக்கு காத்திருக்குதுங்க.
பெண்களுக்கு வந்து மனம் மகிழும்படியான காரியங்கள் நடக்கும். ஆன்மீகத்தில் நாட்டம் ஏற்படும். அரசியல்வாதிகளாக இருந்தீங்க அப்படின்னா அந்த பிரச்சனைகள்லேருந்து வந்து ஒதுங்கி இருக்கிறது ரொம்ப நல்லது. கலைத்துறையினரை பொறுத்தளவில் புதிய வாய்ப்புகளில் வெற்றி அடைவீங்க. மாணவர்களுக்கு வந்து கல்வியில் முன்னேற்றம் காண்பாங்க. நண்பர்கள் மத்தியில் மதிப்பு கூடுங்க. ஆனால் சித்திரை மூன்று நான்காம் பாத நட்சத்திர நண்பர்களை பொறுத்தளவில் இந்த மாதம் மனதில் இனம் தெரியாத பயம் ஏற்படும். அந்த நேரத்தில் இறை வழிபாட்டில் மனதை செலுத்துறது மூலயமா நன்மையை தரும். உத்தியோகத்தர்களை பொறுத்தளவில் அதிகார பதவிகளில் இருப்பவங்களுக்கு சாதனைகள் செய்யக்கூடிய ஒரு சிறப்பான காலம் அப்படின்னே சொல்லுவேன். பணத்தை வந்து பாதுகாப்பது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான விஷயம். அதை எப்படி செலவு பண்ணுறது அப்படிங்கிறது அதை விட ரொம்ப சிறப்பான விஷயங்க. அந்த விதத்தில் நீங்கள் வந்து ரொம்பவே கவனமாக இருக்கணும். சுவாதி நட்சத்திர நண்பர்களை பொறுத்தளவில் இந்த மாதம் வந்து மேலதிகாரிகள்கிட்ட சுமூகமான உறவை வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. உங்களுடைய வேலைகளில் வந்து பிறர் பிறரிடம் பிறரிடம் வந்து ஒப்படைக்க வேணாம். மனிதர்களை இனம் கண்டு கொள்வீங்க. தங்களுடைய பணிகளை வந்து சரியாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு சூழல் வரும். அதே நேரம் சில சமயங்களில் காரணம் இல்லாமல் மனதில் வந்து தைரியம் குறையக்கூடிய சூழல் கூட உருவாகுங்க. விசாகம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு பொறுத்தளவில் இந்த மாதம் உங்களது கோரிக்கைகளும் சரி ஆசைகளும் சரி நிறைவேறக்கூடிய மாதம் அப்படின்னே சொல்லுவேன். தாய் மற்றும் தாய் வழி உறவினர் உறவினர்கள்கிட்ட வந்து வீண் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். மற்றவர்கள் செய்யக்கூடிய சிறு தவறுகளை கூட மன்னிக்க பழகிக்கொள்ளுங்கள். அரசியலில் உள்ளவங்களை பொறுத்தளவில் பதவியை எதிர்பார்க்காம கடின உழைப்பு இருந்துச்சு அப்படின்னா நிச்சயம் வந்து வெற்றி பெறுவீங்க. துலாம் ராசி அன்பர்களை பொறுத்தளவில் பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மகாலட்சுமியை வந்து வணங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு உண்டான கடன் பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து மன நிம்மதி கிடைக்குங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட தினங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆகஸ்ட் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு இந்த தினங்களில் உங்களுடைய சுப நிகழ்ச்சிகளை நடத்தி வெற்றி பெறலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.